Chennai கொளத்தூரில் வடசென்னை திமுக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் வீதி வீதியாக சென்று இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டார். கொளத்தூர் பகுதியில் வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து அவர் இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். ஜி கே எம் காலனி பகுதியின் முப்பத்தி இரண்டு தெருக்களில் திறந்த வேனில் வீடு வீடாக சென்று அவர் திமுகவுக்கு ஆதரவு திரட்டினார். வழிநெடுகிலும் பிரம்மாண்ட வரவேற்புக்கு திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி ஏராளமான திமுகவினர் சாலையின் இரு மருங்கிலும் திரண்டு நின்று மேலதாளங்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். வாகனத்தில் இருந்து இறங்கி வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கியும் முதலமைச்சர் வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது குளத்தூரில் உள்ள மைதானத்தில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்தவர்களுடன் முதலமைச்சர் பங்கேற்று விளையாடி அசத்தினார்.
உரிமையை மீட்க தட்டி கேட்க நீதியை காக்க தீமையை தோற்க பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல். நாமடா அவங்களா பாப்போமா, பொய்களை பொய்களை சாய்ப்போமா, கைகளை கைகளை கோப்போமா.